வரை எங்கள் இதழ்களை திறந்தருளும் நாங்களும் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவையாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆ மூவேளை மந்தாண்டு விண்ணக அரசியே மனம் கழிகூறும் அல்லேலூயா ஏனெனில் இறைவனை கருத்தாங்கும் பேறு பெற்றீர் அல்லேலூயா அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகி இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் தாம் சொன்னபடியே அவர் உயிர் தெழுந்தார் அல்லூயா எங்களுக்காக இறைவனை மன்றாடும் அல்லூயா அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் கன்னிமறியே அகமகிழ்ந்து படைவீர் அல்லேலூயா ஏனெனில் ஆண்டவர் உண்மையாகவே உயிர் தெழுந்தார் அல்லேலூயா அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படி இறைவனின் புனித அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் மந்தாடுவோமாக இறைவா உம்முடைய திருமகனும் எங்கள் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர் தெழுதலால் உலகம் மகிழ திருவுளம் கொண்டீரே அவருடைய அன்னையாகிய கன்னிமரியாவின் பரிந்துரையால் நாங்கள் நிலை வாழ்வின் பெருமகிழ்வில் பங்கு பெற அருள் புரியும் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆமேன் ஆண்டவர் மீட்கப்பட்ட மக்கள் அனைவரையும் வெற்றி பண்பாட அழைக்கின்றார் என்ற புனித அத்தனாசியாரின் வார்த்தைகளை நன்றியோடு நினைவுகூர்ந்து நாமும் இந்த காலை நேரத்தில் இறைவனை போற்றி புகழ முன் வருவோம் இதோ ஆண்டவர் தம் கோவிலுக்கு வருகிறார் அவருடைய மக்கள் ஆகிய நாம் அவருடைய ஆசி பெற அவரை அணுகிச் செல்வோம் என்ற திருப்பாடல் இருபத்தி நான்கை இந்த காலை நேரத்தில் நம்பிக்கையோடும் பக்தி உணர்வோடும் இணைந்து ஜபிப்போம் மண்ணுலகம் அதில் நிறைந்த அனைத்தும் ஆண்டவருடையவை நில அதில் வாழ்வனவும் அவருக்கே சொந்தம் ஏனெனில் அவரே கடல்கள் மீது அதற்கு அடித்தழமிட்டார் ஆறுகள் மீது அதை நிலைநாட்டினார் ஆண்டவரது மலையில் ஏறக்கூடியவர் யார் அவரது திருத்தலத்தில் நிற்கக்கூடியவர் யார் கரைபடா கைகளும் மாசற்ற மனமும் உடையவர் பொய் தெய்வங்களை நோக்கி தம் உள்ளத்தை உயர்த்தாதவர் வஞ்சக நெஞ்சோடு ஆணையிட்டு கூறாதவர் இன்னோரே ஆண்டவரிடம் ஆசி பெறுவர் தம் மீட்பராம் நேர்மையாளர் என தீர்ப்பு பெறுவர் ஆண்டவரை நாடுவோரின் தலைமுறையினர் இவர்களே யாக்கோபின் கடவுளது முகத்தை தேடுவோர் இவர்களே வாயில்களே உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள் தொன்மை மிகு கதவுகளை உயர்ந்து நில்லுங்கள் மாட்சி மிகு மன்னர் உள்ளே நுழையட்டும் மாட்சிமிகு மன்னர் இவர் யாரோ வலிமையும் ஆற்றலும் கொண்ட ஆண்டவர் இவர் இவரே போரில் வல்லவரான ஆண்டவர் வாயில்களே உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள் தொன்மை மிகு கதவுகளே உயர்ந்து நில்லுங்கள் மாட்சிமிகு மன்னர் உள்ளே நுழையட்டும் மாட்சிமிகு மன்னர் இவர் யாரோ படைகளின் ஆண்டவர் இவர் இவரே மாட்சி மன்னர் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல என்றும் என்றும் இருப்பதாக ஆண்டவர் உண்மையாகவே உயிருடன் எழுப்பப்பட்டார் துன்புறும் ஏழையின் மன்றாட்டு என்று திருப்பாடல் எண்பத்தி ஆறு அழைக்கப்படுகிறது துன்பப்படுகின்ற மனிதன் இறைவனை நோக்கி கதறுவதையும் கடவுள் அவனுக்கு பதில் கொடுப்பதையும் நம்பிக்கையினுடைய கீதமாக திருப்பாடல் எண்பத்தி ஆறு அமைக்க பெற்றிருக்கிறது திருத்தூதர் புனித பவுல் குருந்தியர்களின் இரண்டாம் மடல் முதல் அதிகாரம் மூன்று மற்றும் நான்காவது வசனங்களில் சொல்லுவார் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் தந்தை இரக்கம் நிறைந்த கடவுள் அவரே ஆறுதல் அனைத்துக்கும் ஊற்று அவரை நாம் போற்றுவோம் கடவுள் எங்களுடைய இன்னல்கள் அனைத்திலும் எங்களுக்கு ஆறுதல் அளிக்கிறார் என்று சொல்லுகிறார் புனித பவுலினுடைய நம்பிக்கையை நமதாக்குவோம் கடவுள் நம்முடைய துன்பங்கள் இன்னல்கள் இடர்பாடுகள் சோதனைகள் நம்முடைய துயரங்கள் வேதனைகள் விரக்திகள் அனைத்திலும் நமக்கு ஆறுதல் தருகிறார் நம்மோடு அவர் பயணிக்கிறார் என்ற நம்பிக்கையோடு திருப்பாடல் எண்பத்தி ஆறை இணைந்து வாசிப்போம் ஆண்டவரே எனக்கு செவி சாய்த்து பதிலழியும் ஏனெனில் நான் எளியவனும் வறியவனும் ஆனேன் என் உயிரை காத்தருளும் ஏனெனில் மீது நான் பற்றுடையவன் உம் அடியானை காத்தருளும் நீரே என் கடவுள் உம்மீது நான் நம்பிக்கை கொண்டுள்ளேன் என் தலைவரே என் மேல் இரக்கமாயிரும் ஏனெனில் நாள் முழுவதும் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் உம் அடியானின் மனத்தை மகிழச் செய்யும் என் தலைவரே உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகின்றேன் ஏனெனில் என் தலைவரே நீர் நல்லவர் மன்னிப்பவர் உம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் பேரன்பு காட்டுபவர் ஆண்டவரே என் வேண்டுதலுக்கு செவிகொடும் உம் உதவியை நாடும் என் கூக்குரலை கேட்டறி என் துன்ப நாளில் உம்மை நோக்கி மண்டாடுவேன் நீரும் எனக்கு பதிலளிப்பீர் என் தலைவரே தெய்வங்களுள் உமக்கு நிகரானவர் எவருமிலர் உம் செயல்களுக்கு ஒப்பானவை எவையுமிலர் என் தலைவரே நீர் படைத்த மக்கள் இனத்தார் அனைவரும் உம் திருமுன் வந்து உம்மை பணிவர் உமது பெயருக்கு மாட்சி அளிப்பர் ஏனெனில் நீர் மாட்சி மிக்கவர் வியத்தகு செயல்கள் புரிபவர் நீர் ஒருவரே கடவுள் ஆண்டவரே உமது உண்மைக்கேற்ப நான் நடக்குமாறு உமது வழியை எனக்கு கற்பியும் உமது பெயருக்கு அஞ்சுமாறு என் நஞ்சை ஒருமுகப்படுத்தும் என் தலைவரே என் கடவுளே என் முழு இதயத்தோடு உம்மை புகழ்வேன் என்றென்றும் உமது பெயரை மாட்சிப்படுத்துவேன் ஏனெனில் நீர் என் மீது காட்டிய அன்பு மிகப்பெரிது ஆழமிகு பாதாளத்தினின்று என் உயிரை விடுவித்தீர் இறைவா செருக்குற்றோர் எனக்கு எதிராய் எழுந்துள்ளனர் கொடியோர் கூட்டம் என் உயிரை பறிக்க பார்க்கின்றது அவர்களுக்கு உம்மை பற்றிய நினைவே இல்லை என் தலைவரே நீரோ இரக்குமிகு இறைவன் அருள் மிகுந்தவர் விரைவில் சினமுறாதவர் பேரன்பும் சொல்லுறுதியும் பெரிதும் கொண்டவர் என்னை கண்ணோக்கி என் மீது இறங்கும் உம் அடியானுக்கு உன் ஆற்றலை தாரும் உம் அடியாளின் மகனை காப்பாற்றும் உன் நன்மைத்தனத்தின் அடையாளம் ஒன்றை எனக்கு காட்டியிருக்கும் அதைக் கண்டு என் எதிரிகள் நாணுவார்கள் ஏனெனில் ஆண்டவராகிய நீர்தாமே எனக்கு துணை செய்து ஆறுதல் அளித்துள்ளீர் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல என்றும் என்றும் காலை ஜபம் அன்பு தந்தையே இறைவா இந்த புதிய நாளின் காலை வேளையில் உம்மை நான் போற்றி புகழ்கிறேன் உம் திருப்பெயரை வாழ்த்தி வணங்குகிறேன் கடந்த இரவில் என்னை பறிவுடன் காத்ததற்காக உமக்கு நன்றி கூறுகிறேன் இந்த புதிய நாளில் எனது சிந்தனை சொல் செயல் அனைத்தையும் பிறருடைய நல்வாழ்விற்காகவும் உமது மாட்சிக்காகவும் நான் பயன்படுத்த எனக்கு அருள் புரியும் நான் இறையன்பிற்கும் பிறர் அன்பிற்கும் விரோதமான எச்செயலையும் இந்த நாளில் செய்யாதிருக்க வரமருளும் அனைத்து தீமைகளிலிருந்தும் என்னை பாதுகாத்து உமது அன்பிலும் அருளிலும் நான் வளரச் செய்வீராக உமது இறை ஆட்சி இம்மண்ணில் வளர்ந்திட நான் உமது அன்பின் சாட்சியாய் வாழ்ந்திட வரமருளும் அன்னை மரியே அன்புத்தாயே விண்ணக தூதர்களே புனிதர்களே உங்களைப் போல நானும் இறைவனின் ஏற்ப வாழ்ந்து ஒரு நாள் நிலையான பேரின்பத்தை அடைய இறைவனின் அருட்கொடைகளை எனக்கு நீங்கள் முழுமையாக பெற்றுத்தரும்படி உங்களை வேண்டுகிறேன் ஆமேன் அருள்வாக்கு திருத்தூதர் புனித பவுல் ரோமையர் கெழுதிய திருமடல் ஆறாம் அதிகாரம் இறைவார்த்தைகள் எட்டு முதல் பதினொன்று வரை கிறிஸ்துவோடு நாம் இறந்தோமாயின் அவரோடு வாழ்வோம் என்பதே நாம் கொண்டுள்ள நம்பிக்கை இறந்து உயிருடன் எழுப்பப்பட்ட கிறிஸ்து இனிமேல் இறக்க மாட்டார் இனி அவர் சாவின் ஆட்சிக்கு உட்பட்டவர் அல்ல என நாம் அறிந்திருக்கிறோம் அவர் இறந்தார் பாவத்தை ஒழிக்க ஒரே ஒரு முறை இறந்தார் இப்போது அவர் வாழ்கிறார் அவர் கடவுளுக்காகவே வாழ்கிறார் அவ்வாறே நீங்களும் பாவ வாழ்க்கையை பொறுத்த மட்டில் இறந்தவர்கள் கிறிஸ்து இயேசுவோடு இணைந்து கடவுளுக்காக வாழ்கிறவர்கள் என்பதை கொள்ளுங்கள் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி ஆண்டவர் தோற்றுவித்தவற்றின் இதுவே இன்று அக்கழிப்போம் அகமகிழ்வோம் சக்கரியாவின் பாடல் முன்மொழி மோசே முதல் இறைவாக்கினர்கள் வரை அனைவரின் நூல்களிலும் தம்மை குறித்து எழுதப்பட்ட யாவற்றையும் அவர் அவர்களுக்கு விளக்கினார் பாடல் கடவுளாகி ஆண்டவரை போற்றுவோம் ஏனெனில் அவர் தம் மக்களை தேடி வந்து விடுவித்தருளினார் தம் தூய இறைவாக்கினர் வாயினால் தொடக்க முதல் அவர் மொழிந்தபடியே அவர்தம் ஊழியராகிய தாவீதின் குடும்பத்தில் வல்லமை உடைய ஒருவர் நமக்காக தோன்றச் செய்தார் நம் பகைவரிடமிருந்தும் நம்மை வெறுப்போர் அனைவரின் பிடியிலிருந்தும் நம்மை நம்மை அவர் நம் மூதாதையருக்கு இரக்கம் காட்டி தமது தூய உடன்படிக்கையையும் நம் தந்தையாகிய பிரகாமுக்கு அவர் இத்த ஆணையையும் நிறைவேற்ற நினைவு கூர்ந்தார் இவ்வாறு நாம் பகைவரின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்டு நேர்மையோடும் வாழ்நாளெல்லாம் அச்சமின்றி அவர் திருமுன் பணி செய்யுமாறு வழிவகுத்தார் நீ உன்னத கடவுளின் இறைவாக்கினர் எனப்படுவாய் ஏனெனில் பாவம் வரும் இப்பை அவர்தம் மக்களுக்கு அறிவித்து ஆண்டவருக்கான வழியை செம்மைப்படுத்த அவர் முன்னே செல்வாய் இருளிலும் இறப்பின் பிடியிலும் இருப்போருக்கு ஒளி தரவும் நம்முடைய கால்களை அமைதி வழியில் நடக்க செய்யவும் நம் கடவுளின் பறிவுள்ளத்தாலும் இறக்கத்தாலும் விண்ணிலிருந்து விடியல் நம்மை தேடி வருகிறது தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இன்றும் என்றும் இருப்பதாக மூசை முதல் இறைவாக்கினர்கள் வரை அனைவரின் நூல்களிலும் தம்மை குறித்து எழுதப்பட்ட யாவற்றையும் அவர் அவர்களுக்கு விளக்கினார் அல்லேலூயா மன்றாட்டுகள் நம்முடைய பாவங்களுக்காக சாவுக்கு கையளிக்கப்பட்டவரும் நாம் ஏற்புடையவர்களாவதற்காக வாழ்வுக்கு உயிர் பெற்று எழுந்தவருமாகி கிறிஸ்துவிடம் கெஞ்சி வந்தாடுவோம் ஆண்டவரையும் அது வெற்றியினால் எங்களை காத்தரலும் எங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும்படியாக நீர் சாவை வென்றீர் எங்களை உன்னதத்திற்கு எழுப்பும்படியாக உயிர் தெழுந்தீர் எழுச்சி எழுச்சியூட்டி உமது ஆவியின் கொடையால் இன்று எங்களை தூய்மைப்படுத்தியரலும் ஆண்டவரை உமது வெற்றியினால் எங்களை காத்தரலும் விண்ணகத்தில் தூதரும்மை புகழ்கின்றனர் மன்னகத்தில் மாந்தரும்மை வணங்குகின்றனர் இப்பாஸ்க காலத்தில் நாங்கள் எங்களது உண்மை இயல்புக்கு ஏற்ப உள்ளத்தில் வழிபடுவோமாக ஆண்டவரை உமது வெற்றியினால் எங்களை காத்தரலும் ஆண்டவராகியசுவே உயிர்த்தெழுதலை எதிர்நோக்கியிருக்கும் உம் மக்களை கனிவுடன் கண்ணோக்கியறலும் இன்று எங்கள் மீது இறங்கி எல்லா தீமைகளின்றும் எங்களை காத்தரலும் ஆண்டவரே உமது வெற்றியினால் எங்களை காத்தரலும் எங்கள் வாழ்வாகிய கிறிஸ்துவே உமது வருகையின் நாளை நாங்கள் ஆவலோடு எதிர்பார்த்திருக்கிறோம் நாங்களும் உம்மோடு சேர்ந்து மாட்சியில் பங்கு கொள்வோமாக ஆண்டவரே உமது வெற்றியினால் எங்களை காத்தரலும் நம்முடைய தனிப்பட்ட மன்றாட்டுகளையும் நம்முடைய இதய இயக்கங்களையும் நம்முடைய தேவைகள் அனைத்தையும் இப்பொழுது நம்பிக்கையோடு அமைதியாக ஆண்டவரிடம் ஒப்படைப்போம் இறைவேண்டல்களுக்கெல்லாம் மேலான இறைவேண்டலை இயேசு தன் சீடர்களுக்கு கற்றுக் கொடுத்தார் இறைவேண்டல் செய்ய ஜெபிக்க தந்தையிடம் மன்றாட அந்த வார்த்தைகளை சொல்லி நாமும் இப்பொழுது நம்பிக்கையோடு மன்றாடுவோம் ுலையில் இருக்கிங்க எங்கள் தந்தை குமது பேயதின போற்ற பெருக குமது ஆட்சி வருக குமது திருவளமி நுலையில் நிறைவேறுவது போல எங்க குற்றம் செய்வோரே நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு மன்றாடுவோமாக எங்கள் தந்தையாகிய கடவுளே எங்கள் ஆண்டவரின் உயிர்த்தெழுதலை கொண்டாடும் மகிழ்வை நிறங்களுக்கு ஆண்டுதோறும் தருகின்றேன் இத்தகைய ஆண்டு விழா எங்களை நிலையான மகிழ்ச்சிக்கு கொண்டு வருவதாக தூய தூய் ஆவையாரின் ஒன்றிப்பில் இறைவனா எந்தென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆமேன் இறைவனின் ஆசையை பெற்றுக்கொள்வோம் ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக மான்மாவோடும் இருப்பாராக எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக ஆமேன் ஆண்டவரை போற்றுவோம் இறைவனுக்கு நன்றி இந்த நாளை அன்னை மரியாவினுடைய திருக்கரங்களில் அன்னை மரியாவினுடைய பாதுகாவலில் ஒப்படைத்து அன்னையினுடைய பரிந்துரைக்காக மன்றாடுவோம் அன்னை மரியே ஆரோக்கிய தாயே நீர் எப்போதும் எங்களது மீட்பின் மற்றும் நம்பிக்கையின் பாதையில் ஒளியாக திகழ்கின்றீர் சிலுவையில் இயேசுவின் வேதனையில் பங்கெடுத்து உமது நம்பிக்கையை உறுதியாக காத்திருளிய நோயாளிகளின் ஆரோக்கிய அன்னையே நாங்கள் எங்களை உம்மிடம் ஒப்புக் கொடுக்கின்றோம் உலக மக்களின் மீட்பின் தாயே எங்களுக்கு என்ன தேவை என்பதை நீர் அறிந்து வழங்குவீர் என்பதில் நாங்கள் உறுதியாய் நம்புகிறோம் ஆகவே கலிலேயாவின் காணாவில் நிகழ்ந்தது போல இந்த சோதனை காலத்திலும் நீரும் திருமகனிடம் எங்களுக்காக பரிந்து பேசுவீராக அமைதியையும் நல் மகிழ்ச்சியையும் நிறை வாழ்வையும் நீர் எங்களுக்கு பெற்றுத்தருவதாய் நாங்கள் நம்புகிறோம் எங்கள் துன்பங்களை இந்த காலத்தில் நாங்கள் ஏற்றுக்கொண்டு எங்கள் துக்கங்களை சுமந்து கொண்டு எங்களை உம் திருமகனின் பாதையில் நீர் தொடர்ந்து வழிநடத்த உம்மை வேண்டுகிறோம் சிலுவையின் வழியாக உயிர்த்தெழுதலின் மகிழ்ச்சிக்கு எங்களை இட்டு சென்ற எங்கள் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறபடி தந்தையின் திருவுளத்திற்கு ஏற்ப வாழவும் அவருடைய வார்த்தையின்படி நடக்கவும் இறை அன்பின் தாயே எங்களுக்கு நீர் கற்றுத்தாரும் எங்களுக்கு உதவி தூய இறைவனின் தாயே உமது பாதுகாப்பின் கீழ் நாங்கள் இன்று அடைக்கலம் தேடுகிறோம் மாட்சிக்குரிய ஆசி பெற்ற கண்ணியே சோதனைக்குட்பட்டிருக்கும் இந்த உலகையும் எங்களுடைய வாழ்வின் நிலையையும் நீர் கண்ணோக்கி எங்கள் ஜெபங்களையும் வேண்டுகோள்களையும் நீர் ஏற்று அவற்றை எங்களுக்கு நிறைவாக தந்து எங்கள் ஒவ்வொருவரையும் ஆபத்திலிருந்தும் உடல் நோய்களிலிருந்தும் மனவேதனைகளிலிருந்தும் காத்து அமைதியை உன் திருமகனிடமிருந்து பெற்றுக் கொடுப்பீராக அன்னை மரியே ஆரோக்கிய அன்னையே எல்லா மக்களையும் நீரே உம் திருமகனுடைய அருளாலும் ஆசியாலும் நிரப்பி அன்பின் பாதையில் அமைதியின் பாதையில் நலமான வாழ்வின் பாதையில் வழி நடத்தியிருளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் ஆமேன் தந்தை மகன் யாவியாரின் பெயராலே ஆமேன்